Vedamuneeswarar திருவடிகள் போற்றி போற்றி. உலகெங்கிலும் உள்ள ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, மேலக்கோட்டையூர் என்கிற அழகிய கிராமத்தில் எழுந்தருளி அருள் புரியும் வேதமகா முனீஸ்வரர் ஆலயம். நம்முடைய வேதமகா முனீஸ்வரர் சுவாமியானவர் மிகவும் பழமையான ஒரு சுவாமி. முனீஸ்வரர் வழிபாடு என்பது நம்முடைய தமிழர்கள் பண்பாட்டில் ஒரு அங்கமாக உள்ள ஒரு வழிபாடாகும். நம்முடைய முனீஸ்வரரானவர் 7 முனீஸ்வரர்களில் வேத முனீஸ்வரர் என்று போற்றக்கூடியவர். வாழ் முனீஸ்வரர், ஜடா முனீஸ்வரர், பூ முனீஸ்வரர், கிருஷ்ணமுனி, இப்படி 7 வகையான முனீஸ்வரர்களை நாம் வழிபாடு செய்கிறோம். அதில் வேத முனீஸ்வரர் என்பவர் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த உருவத்தை அமைப்பை கொண்டவர். கையில் எந்த விதமான ஒரு ஆயுதங்களும் இல்லாமல் ஒரு ரிஷியின் வடிவமாகவும் சாந்த வடிவமாகவும் உள்ளவர்தான் வேத மகா முனீஸ்வரர்.
தெய்வத்தமிழே தேனிசையே, தென்றல் தவழ்ந்திடும் ஏழிசையே.
தெய்வத்தமிழே தேனிசையே, தின்றல் தவழ்ந்திடும் ஏழிசையே.
கண்ணல் தமிழே காவியமே, கண்ணல் தமிழே காவியமே.
கருணை வடிவே ஓவியமே, கருணை வடிவே ஓவியமே.
தெய்வத்தமிழே தேனிசையே,
தின்றல் தவழ்ந்திடும் ஏழிசையே.
பத்து பாட்டாய் அமைந்தவளே, பாவலர் தொழுதிடும் பைந்தமிழே. பத்து பாட்டாய் அமைந்தவளே, பாவலர் தொழுதிடும் பைந்தமிழே.
எட்டு தொகையே எழில் வடிவே ஏவலர் கோடியாய் கொண்டவளே. எட்டு தொகையே எழில் வடிவே ஏவலர் கோடியாய் கொண்டவளே.
தெய்வத்தமிழே தேனிசையே,
தென்றல் தவழ்ந்திடும் ஏழிசையே. திருக்குறள் வடிவே தெள்ளமுதே, திருப்புகழ் தேவார பண்ணமுதே. திருக்குறள் வடிவே தெள்ளமுதே, திருப்புகழ் தேவார பண்ணமுதே.
இலக்கிய தாயே என்னமுதே, இறை வளர் கம்பனின் கனியமுதே. இலக்கிய தாயே என்னமுதே, இறை வளர் கம்பனின் கனியமுதே.
தெய்வத்தமிழே தேனிசையே.
தென்றல் தவழ்ந்திடும் ஏழிசையே.
தொல்காப்பியமே தமிழமுதே, தூய நன்னூல் வளம் தந்தவளே. தொல்காப்பியமே தமிழமுதே, தூய நன்னூல் வளம் தந்தவளே.
சிலம்பு தந்தனல் இளங்கோவியே, சீர்வளர் கண்ணகி திருவடிவே. சிலம்பு தந்தனல் இளங்கோவின் சீர்வளர் கண்ணகி திருவடிவே.
தெய்வத்தமிழே தேனிசையே, தென்றல் தவழ்ந்திடும் ஏழிசையே.
தெய்வத்தமிழே தேனிசையே, தின்றல் தவழ்ந்திடும் ஏழிசையே.
கண்ணல் தமிழே காவியமே, கண்ணல் தமிழே காவியமே.
கருணை வடிவே ஓவியமே, கருணை வடிவே ஓவியமே.
தெய்வத்தமிழே தேனிசையே.
தின்றல் தவழ்ந்திடும் ஏழிசையே.
வேலுண்டு மயிலுண்டு வேறென்ன துணையே, வேலை என் எதிருண்டு ஏன் இன்னும் பயமே. வேலுண்டு மயிலுண்டு வேறென்ன துணையே, வேலை என் எதிருண்டு ஏன் இன்னும் பயமே. தேனுண்டு தினையுண்டு பசியாறி விடுமே, தேவானை பதியுண்டு திசை மாறும் விதியே. வேலுண்டு மயிலுண்டு வேறென்ன துணையே, வேலை என் எதிருண்டு ஏன் இன்னும் பயமே. செந்தூரில் நின்றாடு சீர்கொண்டு வருவான், சிங்கார வடிவேலன் கை தூக்கி விடுவான். செந்தூரில் நின்றாடு சீர்கொண்டு வருவான், சிங்கார வடிவேலன் கை.
அந்த வேதமகா முனீஸ்வரரின் தனிப்பெரும் சக்தியானது குழந்தைகளின் கல்வி, நமக்கு எந்த ஒரு வயதிலும் தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ ஏற்படக்கூடிய அந்த அறிவு சார்ந்த தடைகள் அனைத்தையும் நீக்கக்கூடியவர். மேலும் கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் அந்த காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவர் இந்த வேதமகா முனீஸ்வரர். அவரை நாம் ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை நன்னாளில் வணங்கி வர வேதமகா முனீஸ்வரரின் திருவருளால் எப்பேற்பட்ட நோய் நொடிகளும் விலகுகிறது. மேலும் இந்த வேதமகா முனீஸ்வரர் ஆலயமானது 1000 ஆண்டுகள் பழமையான ஆலயமாக இருக்கும் என தொல்லியல் துறையினர் கூறுகின்றனர். இவரை நாம் வணங்கும் போது அனைத்து விதமான ஏவல், பில்லி, சூன்யங்கள், இந்த கண் திருஷ்டிகள் போன்ற குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய் நொடிகள் அனைத்தும் விலகி நீண்ட ஆயுள் கிடைக்கின்றது.